பவர்கட் செய்தால் பயந்துடுவோமா? பயந்தாங்கொல்லி ஸ்டாலின் கொந்தளிக்கும் அதிமுக நிர்வாகி. தமிழகத்தில் ஆளும் கட்சிக்கு எதிராகவும் மக்கள் பிரச்சனைகளுக்காகவும் ஆதரவாக அதிமுக குரல் கொடுத்து வருகிறது. அவ்வப்போது போராட்டங்களையும் நடத்தி வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் eddapadi பழனிசாமி போராட்டம் அறிவித்ததில் பயந்து வரும் ஒன்பதாம் தேதி அவிநாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மின்தடை அறிவித்திருக்கும் பயந்தாங்கொள்ளி திமுக என கோவை சத்யன் விமர்சனம் செய்துள்ளார். தமிழகத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் மக்கள் பிரச்சனைக்கு ஆதரவாக அவ்வப்போது போராட்டங்களை நடத்தி வரும் அதிமுக எம்ஜிஆரை விமர்சித்து பேசியதாக ஆ ராசாவை கண்டித்து eddapadi பழனிசாமி தலைமையில் வரும் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோவை, நீலகிரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அதிமுக வரும் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அவிநாசியில் போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் அன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை அப்பகுதியில் மின்தடை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பொம்மை முதல்வர் பயமா என அதிமுக தரப்பில் கடுமையான விமர்சனம் வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக அதிமுக ஐடி விங் பிரிவைச் சேர்ந்த கோவை சத்யன் என்பவர் வெளியிட்டுள்ள பதிவில், எடப்பாடியார் போராட்டம் அறிவித்ததில் பயந்து ஒன்பதாம் தேதி அவிநாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மின்தடை அறிவித்திருக்கும் பயந்தாங்கொள்ளி திமுக, என்ன பொம்மை முதல்வர் பயமா, தொடை நடுங்கி ஸ்டாலின் என கடுமையாக விமர்சித்துள்ளார். கூட்டணியை வலுப்படுத்தும் வேலைகளில் eddapadi பழனிசாமி கவனம் செலுத்தி வருவது ஏற்கனவே திமுக தரப்பை கவலை கொள்ள வைத்துள்ளது என்று கூறப்பட்டு வரும் நிலையில் இம்மாதிரியான வேலைகளில் திமுக அரசு ஈடுபடுவது அவர்களது தோல்வி பயத்தையே காட்டுகிறது என பலரும் கருத்து கூற தொடங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே சிறுபான்மை கட்சிகள் அதிமுகவின் பக்கம் செல்வதற்கான அறிகுறிகள் தெரிய தொடங்கியதை அறிந்த திமுக கலக்கத்தில் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. அத்துடன் தேமுதிக, பாமக என கூட்டணியை பலப்படுத்தும் வேலைகள் படுவேகமாக நடந்து வருகிறது. இது அத்தனையும் அறிந்த திமுக அதிமுகவை எதிர்கொள்ள என்னதான் வழி என்று தெரியாமல் இது போன்று மின்தடை ஏற்படுத்துவது போன்ற வேலைகளில் ஈடுபடுகிறது என்பது தெரிகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கணிசமான சீட்டுகளை கைப்பற்றும் என்பதை உளவுத்துறை வாயிலாக திமுக அறிந்துவிட்டதோ என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவின் பதட்டத்தின் வெளிப்பாடாகத்தான் இத்தகைய நிகழ்வுகள் பார்க்கப்படுகிறது என்பதும் பலரது கருத்தாக இருக்கிறது.